Today, let us see the answers for the problem number 10. The first question வந்து கருவூல உண்டியல் பதிவேடு அப்படிங்கிறாங்க. அது வந்து ட்ரெஷரி பில் புக் அப்படிங்கிறாங்க. அதை வந்து கருவூல உண்டியல் பதிவேடு சொல்லாமல் கருவூல பதிவேடு அப்படி சொல்லியிருக்காங்க. அது வந்து TN treasury கோடு 70 அப்படின்னு சொல்கிறது. அது சம்மந்தமான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ட் then சில்லறை செலவின பட்டியல்கள் தயாரிக்கும் போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். Explain permanent advance and temporary advance. Permanent அட்வான்ஸ்னால் ஒரு அலுவலகத்தை நடத்தி செல்லும்போது எதிர்பார்க்கப்படும் சில்லறை செலவினங்களை ஈடுகட்டுவதற்காக மாதத்துக்கு 2 முறை வழங்கப்படுவது பர்மனண்ட் அட்வான்ஸ். டெம்பரரி அட்வான்ஸ் என்பது சிறப்பு நிகழ்வுகளுக்காக ஈடுகட்டுவதற்காக மாதத்துக்கு 3 முறை தரலாம். அப்புறம் ஒரு பே ஃபிக்சேஷன் கணக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஒரு இஎல் கணக்கு கால்குலேஷன், கால்குலேட் பென்ஷன். 10வது கணக்கு வந்து calculate pension, enhanced family pension, ஓய்வூதியம், இயல்பான குடும்ப ஓய்வூதியம், உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம். இதெல்லாம் 5 கேள்வி கேட்டிருக்காங்க. 5 கேள்விக்கு 5 மார்க் வரும் போல. இதில் நிகர பணிக்காலம்னா நம்ம போட வேண்டியதில்லை, அவங்களே கொடுத்துருக்காங்க. நிகர பணிக்காலம் 29 வருடம் 6 மாதம் 8 நாட்கள். அப்படின்னா 29 அரையாண்டுகள்னால் 29 × 2 58 அரையாண்டுகள் ப்ளஸ் 1 59 அரையாண்டுகள் வரும். கடைசியாக பெற்ற ஊதியம் 28,000. லாஸ்ட்டு பே ட்ரான் LPD வந்து 28,000. டியர்னஸ் அலவன்ஸ் 17%. இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கணக்கை எப்படி போடணும்னு பார்ப்போம். கால்குலேட் பென்ஷன் அண்ட் என்ஹான்ஸ்டு, உயர்த்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை கிராஜுவிட்டி. இது 5 கேள்விக்கு 5 மார்க் வந்துடும். டைம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். 29 வருடம் நிகர பணிக்காலம் 29 வருடம் 6 மாதம் 8 நாட்கள். அவர் கடைசியாக பெற்ற ஊதியம் 28,000. டி அப்படின்னாக்கா டிஏ வந்து 17%. அரையாண்டு ஆஃப் இயர்ஸ் அரையாண்டுகள் வந்து 29 × 2 58 ப்ளஸ் 1 59 அரையாண்டுகள். மொத்தம் 59 அரையாண்டுகள் வருது. பென்ஷன் ஓய்வூதியத்துக்கான ஃபார்முலா லாஸ்ட்டு பே ட்ரான் கடைசியாக பெற்ற சம்பளம் இன்ட்டு அரையாண்டுகள் 59 பை 2 இன்ட்டு 60. கடைசியாக பெற்ற சம்பளம் 28,000. இப்போ 28,000 இன்ட்டு 59 பை 120. இப்போ இந்த எவ்வளோ வருதுன்னா 13,766 வருது. அதை வந்து 10 நியரஸ்ட்டு 10 ருப்பிக்கு ரவுண்ட் பண்ணால் 13,770. அதுதான் பென்ஷன், 13,770. ஃபேமிலி பென்ஷன் வந்து லாஸ்ட்டு பே ட்ரான், குடும்ப ஓய்வூதியம் என்பது கடைசியாக பெற்ற சம்பளத்தில் 30%. கடைசியாக பெற்ற சம்பளம் அவங்களே கொடுத்துருக்காங்க 28,000. 28,000த்தில் 30% அது வந்து 8,400. குடும்ப ஓய்வூதியம் வந்து 8,400. என்ஹான்ஸ்டு ஃபேமிலி பென்ஷன் என்பது கடைசியாக பெற்ற சம்பளம் வந்து 50%. 28,000 இன்ட்டு 50 பை 100, கடைசியாக பெற்ற சம்பளத்தில் 50%, அது வந்து 14,000 per month. DCRG death cum retirement gratuity, இதில் வந்து லாஸ்ட்டு பே ட்ரானோட டிஏவை சேர்க்கணும். டிஏ வந்து 17% பை 4. அப்போ லாஸ்ட்டு பே ட்ரான் 28,000, 17% டிஏ வந்து 4,760 இன்ட்டு 59 அரை ஆண்டுகள் பை 4. அப்போ போட்டால் எவ்வளோ வருதுன்னா 32,760 இன்ட்டு 59 பை 4, அது வந்து 4,83,210, 4,83,210. இப்போ வந்து நம்ம மூணு தான் ஆன்சர் பண்ணியிருக்கோம். Pension, family pension, enhanced family pension and DCRG. இன்னும் என்ன பண்ணால் கம்ப்யூட்டேஷன், பென்ஷனை வந்து மூணால் வகுத்தா வர்றது கம்ப்யூட்டேஷன். கம்ப்யூட்டேஷன் வேல்யூ ஆஃப் பென்ஷனுங்கிறது அந்த பென்ஷனை மூணால் வகுத்ததை 12ஆலையும் பெருக்கி அந்த ஃபேக்டரால் பெருக்கணும். இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நம்ம ஆன்சரு. I repeat, pension வந்து 13,770. எனக்கு ஃபேமிலி பென்ஷன் வந்து சம்பளத்தில் 30%, அது 8,400. என்ஹான்ஸ்டு ஃபேமிலி பென்ஷன் 14,000. டிசிஆர்ஜி வந்து 4,83,210. That's all. Thank you.